Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று திங்கட்கிழமை. இன்று தேய்பிறை ஏகாதசி விரத நாள், சுப நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள். இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ள நாள். இன்று இரவு ஒன்பது மணி எட்டு நிமிஷம் வரை ரோஹிணி நட்சத்திரமும் அதன் பின்னர் மிருகசீர்ஷ நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழுநாளும் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமாக ஒரு நாளைக்கு வந்து சேரும். நம்பிக்கையுடன் இருங்கள். பெண்களுக்கு கவலைகள் குறையும். தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும் அல்லது நீங்கும். விவசாயிகளுக்கு விவசாயத்திலே ஏற்றம் உண்டு. வியாபாரிகளுக்கு புது முயற்சியிலே முன்னேற்றம் தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், ஐடி கம்பெனிகள் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரதிங்கிராதேவி வழிபாடு, பிரச்சனைகளை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷப ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். ஈஸியாக எல்லாத்தையும் எல்லாரையும் நம்பிடாதீங்க. கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். சிலருக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக அமையும்.
வீட்டில் உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு ஆரோக்கியம் மேம்படும். காதலர்களுக்கு அருமையான நாள். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்கள், பாடசாலை மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகப் பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். மனசில் இருந்த சோர்வு விலகும், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. பெண்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சமான பொருளை வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு விஷயத்தில் இறங்கணும்னா ஃபஸ்ட்டு தைரியமாக இருக்கணும். மனதைரியம்ங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கூடுதல் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளை அஷ்டகம்பாடி வழிபடுவது வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடக ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு ரீசனால் ஃபைனான்ஷியல் ப்ராப்ளமோ இல்லை கான்ட்ராக்டரோட ஏதாவது ப்ராப்ளமோ அப்படின்னு நின்று போயிருக்கும். இது வந்து இப்போ திரும்ப ஆரம்பிப்பதற்கு, கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தரக்கூடிய மாதம், தரக்கூடிய வாரம், தரக்கூடிய நாள். கவலைகள் எல்லாம் நீங்கும், தைரியமாக இருப்பீங்க. என்ன நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்ம ராசி என்பர்களே, கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். புதுக்கடன் வாங்குறது, கொடுக்கறது எல்லாத்தையும் தவிர்க்க வேண்டிய நாள். மணி டிரான்சாக்ஷன் விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. U P I transactions, bank transactions, credit card, debit card usage எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. நிறைய ஸ்பேம், ஸ்கேம் எல்லாம் நடக்குது, கவனமாக இருக்க வேண்டிய நாள், மாட்டிக்காதீங்க. விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். பெண்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. மாணவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். காய்ச்சல், சளி தொல்லை உள்ள மாணவர்களுக்கு ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டயர் பிஸ்னஸ் செய்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்கள், டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
கன்னி ராசி அன்பர்களே, புது முயற்சியிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். இவ்வளோ நாள் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, அது சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கும். இப்போ இந்த வழியில் போய் பார்ப்போம், இப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு களத்தில் இறங்கியிருப்பீங்க. அதிலே வந்து உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் புத்திசாலித்தனமாக இருக்கணும். சில விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இமிட்டேஷன் ஜுவல்லரி விற்பவர்கள், அதே மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பியூட்டி பார்லர் சலூன் வைத்திருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வர்ற மாதங்களில் சுபமுகூர்த்தங்களுக்கெல்லாம் இப்போயே உங்களுக்கு சில பேருக்கு புக்கிங்ஸ் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காப்பாற்றும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. துலாம் ராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. வீட்டில் உள்ளவர்களும் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நல்லது. பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையாது. அதே மாதிரி டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது சம்பந்தமான ஹியரிங்லேயோ கவுன்சிலிங்லேயோ உங்களுக்கு குழப்பத்தை தர்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நமக்கு டைம் சரியில்லைன்னா வேறு வழி இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அலர்ட்டாக இருக்கிறது எப்போவுமே நல்லது. மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்கள், உங்களுக்கு கஷ்டங்கள் குறையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். ஏதாவது ஒரு விரயம் வந்து சேரும். இன்னைக்கு பத்து ரூபா சம்பாதிச்சா பத்து ரூபா செலவு, இல்லை பன்னெண்டு ரூபா செலவு. என்ன பண்ணலாம்? நம்ம தான் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். சேவிங்ஸ் கொஞ்சம் கூடுதலாக பண்ண பாருங்கள். டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன், விசா முடிய போது, எக்ஸ்டென்ஷன் ஆகுமா இல்லையா தெரியல அப்படின்னு இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, தடையை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். ஒரு விஷயத்தை பண்ண போயிருப்பீங்க, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது, என்ன பண்ண, கீப் ஆன் ட்ரை, வேறு வழி இல்லை அப்படின்னு போக வேண்டிய நாள். மாணவர்களுக்கு அருமையான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சிலருக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் உற்சாகமாக இருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இன்ப சுற்றுலாலாம் போகிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. பட்ஜெட்டை மட்டும் பார்த்துக்குங்க. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. வியாபாரிகள் வியாபாரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் ஊழியர்களை நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இந்த மாதிரி ஃபேப்ரிகேஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஸ்டீல், அயன் பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். Mechanical engineer, automobile engineer, chemical engineer, marine engineer, civil engineer, civil architect இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ நீர்க்கட்டியோ இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் எதையுமே டிலே பண்ணாதீங்க. இமிடியேட்டாக அது சம்மந்தமான ட்ரீட்மெண்ட்டோ டாக்டரை போய் பார்க்குறதோ கன்சல்டேஷன் பண்ணுறதோ பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு நல்லது. ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பராசி அன்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க, சுர்ருன்னு ஏறும், வேறு வழி இல்லை. ஏழரை சனி வேற நடந்துட்டுருக்கு. வக்ர சனிங்கிறாங்க. வக்ர சனிக்கும் ஏழரை சனிக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. பொய் சொல்ல விரும்பலை, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், அவ்வளோதான். ஸோ அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள், தேவையில்லாமல் கோவப்படாதீங்க. அதே மாதிரி அகலக்கால் வைக்கிறது கவனமாக இருங்க. தசா தசா புத்தி நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம், இல்லைன்னா இருக்கிறத காப்பாற்றிக்கிறது நல்லது. நெகட்டிவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, உங்களுடைய நன்மைக்கு தான் சொல்கிறேன். வியாபாரிகளுக்கு லாபம் உண்டு. பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், மணி சேஞ்சர் ப வைத்திருப்பவர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று.
மீனராசி என்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். இல்லை வெளிநாட்டுக்கு போகணும், என் பையனையும் பொண்ணையும் வெளிநாட்டில் கல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அங்கே இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கணும் ஆசையாக இருக்குது, ஒரு போயிட்டு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் இருந்துட்டு வரலாம், அதுக்கு விசா அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதே மாதிரி வியாபாரத்திலே குறிப்பாக வந்து டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. நன்றி, வணக்கம்.